Hi friends, welcome to our kuttyvaandu channel. ஒரு நாடே அந்த நாட்டோட பிரதமருக்கு மரண தண்டனை கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? அந்த நாடு தான் வங்கதேசம். வங்கதேசத்தோட முன்னாள் பிரதமராக இருந்தவங்க தான் வந்து ஷேக் ஹசீனா. இப்போ நீங்கள் பரவலாக நியூஸில் வந்து பார்த்துட்ருப்பீங்க. இது வந்து நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன், ஏன் அவங்களுக்கு வந்து மரண தண்டனை வந்து விதிச்சாங்கன்ட்டு. இப்போ போன ஜூலை ஜூலை ஆகஸ்ட் மந்த் இருக்கு இல்லைங்களா, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், மாணவர் போராட்டம் வந்து நடந்திருக்கு, சரிங்களா? அது வந்து ஏதோ இடஒதுக்கீடு வந்து தரல, வேக்கன்சி ஜாப் வேக்கன்சி வந்து தரதா சொல்லி மறுபடியும் வந்து பிரதமர் வந்து ரத்து பண்ணதுனால அவங்களுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை வந்து வச்சதாக வந்து சொல்லப்படுறாங்க. அப்புறம் ஏதோ இஸ்லாமியர்கள் சம்மந்தப்பட்ட விஷயமும் சொல்கிறாங்க. ஸோ கன்ஃபியூஷன் தான் இருக்குது. ஸோ ஒரு மாணவர்கள் போராட்டம் நடந்திருக்கு. இந்த போராட்டத்தை பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்த முடியாதனால இந்த பிரதமர் வ இருந்தாங்க இல்லைங்களா, ஷேக் ஹசீனா, இவங்க பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா கட்டுப்படுத்துறதுக்கு மக்களை, அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து எப்படியாச்சும் அதை வந்து தடுத்து நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அடிதடி ஷூட்டிங் எல்லாமே வந்து நடத்திருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க மேலே வந்து கேஸ் எடுக்கிறாங்க. அங்கே வங்கதேசத்தில் இருக்கிற உச்சநீதிமன்றத்திலேருந்து கேஸ் வந்து இவங்களுக்கு போகுது. இவங்க செஞ்சிருக்கிறது இவங்க செஞ்சிருக்கிறது வந்து மனித குலத்திற்கு அப்பாற்பட்ட செயல், தீங்கான ஒரு செயல் அப்படின்ற ஒரு பேரில் ஒரு கேஸ் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அவங்க மேலே. இவங்க மேலே ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா இவங்களோட பதவியையே இவங்க வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து ஓடி வந்துடுறாங்க. அங்கேருந்து வந்து ஓடி வந்துடுறாங்க, சரிங்களா? இங்கே வந்து இப்போ மறைஞ்சிருக்கிறாங்க. இப்போ அந்த வங்கதேசம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து திருப்பி கொடுங்க, அவங்க ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவோட பாதுகாப்பில் இருக்கிறாங்க இல்லைங்களா, இங்கே ஓடி வந்துட்டாங்க, இங்கே எங்கள் நாட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா நம்ம இந்தியா கிட்ட வந்து கோரிக்கை வந்து விட்டுருக்குறாங்க. இதுக்கு ஏன் வந்து இந்தியா அமைதி காத்துட்டு வராங்கன்னு சொல்லிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவங்க வந்து மோடியோட ஆதரவில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. ஆனால் இந்த ஷேக் ஹசீனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து போராட்டத்தை வந்து தடுத்து நிறுத்த தான் சொன்னேன், யாரையும் வந்து நான் வந்து கொல்ல சொல்ல, இந்த வன்முறைக்கும் எனக்கும் வந்து சம்மந்தம் இல்லை, எனக்கு வந்து மரண தண்டனை விதிச்சிருக்கிறது வந்து அரசியல் சம்பந்தமான பழி வாங்குதல் உள்நோக்கம்லாம் வச்சுக்கிட்டு இதன் மூலயமா வந்து பழி வாங்குற மாதிரி எனக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருக்குறாங்க, இது வந்து நீதிக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன ஒரு டவுட்னா, இந்தியா வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மில் வந்து கையெழுத்து வாங்கிடுச்சு வங்கதேசத்துக்கிட்ட. அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இங்கே வந்தாலும், இங்கே பிரச்சனை பண்ணிட்டு அங்கே வந்தாலும் அவங்கள வந்து நாங்கள் கேட்கும் போது நீங்கள் வந்து ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கோரிக்கையை தான் முன்காட்டி சொல்லியிருக்கிறாங்க. ஷேக் ஹசீனாவை வந்து எங்கள் நாட்டுக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இது நினச்சி நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க?